ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். அதே போல் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த ஃபோர் இயர்ஸாக நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜருங்கெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, நான் எங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிலாம் நீங்கள் ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, உங்கள் கோத்திரம் என்ன, இதெல்லாம் போட்டு அனுப்புகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? கோரிக்கை அனுப்பும்போது இதெல்லாம் சேர்த்து அனுப்பணும், அதையும் மறந்துடாதீங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது தெரியும், தெரியாதவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் இன்றைக்கி சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, நாளைக்கு பஞ்சமிங்க, அதாவது இன்றைக்கி விடிய காத்தாலே தொடங்குது. இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு காத்தால விடிய காத்தாலே வந்து தொடங்குது. எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்றைக்கி நம்ம பதிவு நம்ம காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் செய்கிற மாதிரி ஒரு விஷயந்தான். நான் தான் முன்கூட்டியே கொடுக்குறேன். ஸோ என்ன ஏதுங்கிறது தெளிவாக ஃபுல்லாக பார்த்து வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு டவுட் இல்லாமல் புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜிமா. VarahiAmman உக்கு வணக்கம், சித்தரையாவுக்கும் வணக்கம். எனக்கு நான் வந்து என்னோட சின்ன பொண்ணுக்காண்டி நான் மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன். அவளுக்கு வந்து பிஜி சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அந்த VarahiAmman வந்து நான் ஒன்பது தடவை நவமூலிகை கொடுத்துருந்தேன். அந்த அம்மன் வந்து எதுக்கு நீ பிஜிலாம் படிச்சுட்டு இருக்கணும், உங்களுக்கு நான் டைரெக்டாகவே வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என் பொண்ணுக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. அசிஸ்டன்ட் சர்ஜரியாக வேலை கிடைச்சிருக்கு. நல்ல போஸ்டிங்கில் தான் இருக்கா. எல்லாம் அந்த அம்மா வா வாராகி அம்மனும் சித்தரையாவோட அருளாலையும் என் பொண்ணுக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ராஜிமா. நீங்கள் வந்து எல்லாருக்கும் இது ஒரு தொண்டா நினச்சி செய்கிறீங்க. உங்கள் குடும்பம் உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருப்பாங்கம்மா. அப்புறம் வந்து என்னோட பெரிய பொண்ணுக்காண்டியும் தான் இப்போ நான் வேண்டி வேண்டிட்டு இருக்கேன். அதுவும் நல்லபடியாக நடக்கணும். வணக்கம்மா, நன்றிம்மா. வாராகி அம்மனுக்கு நன்றி.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்த விஷயங்கள் அவங்க கேட்ட மாதிரி அவங்க பெரிய பொண்ணுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நீங்கள் வீட்டில் தீபம் வைக்கும் போது அந்த சிஸ்டருக்காக வேண்டி வேண்டிக்கோங்க. வராகி அன்னையோட ஆசீர்வாதத்தில் கேட்குற எல்லா விஷயங்களும் நடந்துட்டுருக்கு. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களுக்கும் ஒரு நன்றிகளை சொல்லிக்கோங்க. தீபம் வைக்கும் போது அவரையும் மனசார நினச்சிக்கோங்க. நிறைய அற்புதங்கள் பண்ணிகிட்டே இருக்கார். உங்களுக்கும் வந்து நிறைய அற்புதங்கள் நடக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் இன்றைக்கி சொல்ல போகிற பதிவு வந்துட்டு நாளைக்கு காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்துலேயே பண்ணிடுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் செய்யறது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு நமக்கு பஞ்சமி எப்போ தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி நாளைக்கு அதிகாலையிலேயே ஒன்று முப்பத்தி எட்டுக்கு தொடங்குது.
சரிங்களா? தொடங்கி உங்களுக்கு ஒன்றாந்தேதி காலையில் ஒன்று பதினஞ்சு வரை, அதாவது நாளைக்கு நாள் முழுக்க பஞ்சமி இருக்குது. நீங்கள் எல்லா விஷயங்களையும் நாளைக்கு காலையில் நேரத்துலேயே நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு நாள் முடிகிற வரை என்னெல்லாம் நீங்கள் வராகி அன்னைகிட்ட கேட்குறீங்களோ, அதுவும் வளர்பிறை பஞ்சமி ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு பஞ்சமி. அதுவும் வைகாசி பஞ்சமி. நல்லா கேட்குற விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன்னா நம்ம வீடியோவில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க விஷயம், நாளும் கிழமையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஒரு மனுஷனுக்கு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம், இல்லை நம்ம நினைக்கிற மாதிரி பிளான் பண்ணி போட்ட மாதிரி எல்லாம் நடந்துட்டுருக்கு, நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுதான் நடக்குது, அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் ஆல்ரெடி வந்து இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த கிழமையில தான் உனக்கு இதெல்லாம் நடக்கணுங்கிறது அவர் எழுதி வச்சது. அதனால தான் நாளுங்கிழமை பார்த்து ஒரு ஒரு மனுஷன் செயல்படணுங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள்லாம் பெரியவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் பவர்ஃபுல்லான டேஸ் எப்போ வந்தாலும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. அதில் உங்கள் விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட டயர்ட் ஆகாதீங்க. தொடர்ந்து நீங்கள் கேட்குற விஷயத்த கேட்டே இருங்க, கண்டிப்பாக அது நடந்துரும். சரிங்களா? நம்மளோட வராகி அன்னைக்கு உகந்த பஞ்சமியில் செய்யும் போது அதுவும் ஒரே பஞ்சமியில் இது பவர் காமிக்குது. இந்த பஞ்சமியில் கேட்டது அடுத்த பஞ்சமிலே நடந்துருது. எவ்வளோ பேர் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தையும் நாளைக்கு காலையில் நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் எப்போங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிற விஷயத்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக செய்யுங்க. காலையில் three forty five to four forty five அந்த டைம் முடியறக்குள்ளே நான் சொல்கிற விஷயத்த செய்யுங்க. சப்போஸ் அதை மிஸ் பண்ணிட்டீங்க, என்னால் முடியல அப்படின்னா இந்த சுக்கிரஹோரை வந்து உங்களுக்கு டைமிங் கொடுத்துருக்கேன் நாளைக்கு. நீங்கள் நினைக்கலாம் என்ன சுக்கிரஹோரை டைமிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரைங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லுங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் வந்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் நீங்கள் செய்யறதுங்கிறது இன்னும் பவர்ஃபுல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. sithargal குறிப்பில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியாத எவ்வளோ விஷயங்கள் அதில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நாளைக்கு சனிக்கிழமை வராகி அன்னைக்கு உகந்த நாள்லேயே இதெல்லாம் வருது. ஸோ அதனால் வந்துட்டு இந்தந்த டைமில் இதெல்லாம் நம்ம செய்யும் போது நல்ல பவர் கொடுக்கும் அப்படிங்கிற இருக்கனால தான் நீங்கள் சனிக்கிழமையில வர சுக்கிரஹோரையில் இந்த நேரத்தில் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். காலையில் பத்து டு பதினொன்று ஒரு நேரம் இருக்குது. அதை விட்டிங்கன்னா ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ் ஒரு நேரம் இருக்குது. அதையும் விட்டிங்கன்னா ராத்திரி பன்னெண்டு டு ஒன்று. சரிங்களா? நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் கொடுங்க. இந்த ராத்திரி பன்னெண்டு டு ஒன்றுன்னு சொன்னேன் இல்லைங்களா, சுக்கிரஹோரை டைமு கரெக்டாக அந்த பன்னெண்டு மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரம்னு சொல்லலாம். ஏன்னா வராகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராத்திரி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அபரிவிதமான ஒரு பவர் இருக்கும். எப்போவுமே வந்துட்டு பஞ்சமி அன்னைக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம், பஞ்சமி அன்னைக்கு பஞ்சமி நேரத்தில் செய்கிறது ஒரு சிறப்புங்கிறது உண்மையான ஒரு விஷயம்தான். பஞ்சமி நேரத்தில் செய்யறதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதே சமயம் பஞ்சமி அன்னைக்கு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் செய்கிற எந்த பூஜையாக இருந்தாலும் பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரியும் பெரியவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ராத்திரி நேர பூஜைங்கிறது வராகிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால் இந்த கரெக்டாக ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நீங்கள் அந்த கேட்குற விஷயத்தை நீங்கள் தொடங்கி அந்த சுக்கிரஹோரை டைமில் நீங்கள் செய்கிறதுங்கிறது கூட சீக்கிரம் வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன செய்யணுங்கிறது நான் சொல்லிடுறேன். என்ன செய்யணும்னா நீங்கள் கரெக்டாக அந்த சுக்கிரஹோரை டைமிங்ஸு அந்த பிரம்மமுகூர்த்த நேரமெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போது இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு க்ரீன் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் ரெண்டில் ஏதோ ஒரு பென் எடுத்துகிட்டு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க.
உட்காந்து மனசார உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ, நீண்ட நாட்களாக எந்த விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தை ஒரு லெட்ரு மாதிரி எழுதணும். சரிங்களா? இப்போ உங்கள் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ ஊரில் இருக்கிறவங்களுக்கோ ஒரு லெட்ரு மாதிரி நீங்கள் எப்படி எழுதுவீங்க, அதே போல் வராகி அன்னையே உங்களோட தாயாக நினச்சி அன்புள்ள அம்மாக்குன்னே எழுதுங்க. சரிங்களா? ஒரு லெட்டர் எழுதுங்க உங்களுக்கு. எழுதி உங்கள் மனசில் எந்த விஷயத்தை நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களோ அதை கொட்டி தீத்துருங்க அவங்கக்கிட்ட. அம்மா, நான் இதுக்காக வேண்டி நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன், எனக்கு இது மட்டும் எனக்கு செஞ்சு கொடுங்க போதும், நான் நேர்மையான வழியில் போயிட்டுருக்கேன், இருந்தும் நிறைய தடங்கள் வருது, அதை எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு உன்னை நம்பி இருக்கிற எனக்கு நீயே துணையாக நின்று அதை முடிச்சு கொடு அப்படின்ற மாதிரி ஒரு லெட்ரு உங்கள் அம்மாவுக்கு வந்து நீங்கள் எழுதுங்க. இப்படி எழுதி நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மந்திரம் இருக்குங்க. இந்த மந்திரத்தை ஒரு முப்பத்தி மூணு வாட்டி சொன்னால் போதும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம், காரிய சித்தி மந்திரம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துரும். இந்த காரிய சித்தி மந்திரத்தை வெறும் முப்பத்தி மூணு வாட்டி நீங்கள் இந்த லெட்டர் அம்மாவுக்கு எழுதி முடித்த கையோட அந்த லெட்டரை கையில் வச்சுட்டே இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ அந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதான் அந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத சொல்லித்தரேன். சிவ தாத்ரி தண்டவர கபாலினி நமோ நம. இவ்வளோ தாங்க இந்த மந்திரம். நான் சொன்ன மாதிரி முப்பத்தி மூணு வாட்டி வராகி அன்னைக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டீங்க இல்லையா, அதை கையில் வச்சுட்டு முப்பத்தி மூணு வாட்டி இதை சொல்லிடுங்க. அவ்வளோதான். பிரம்ம முகூர்த்த நேரத்தை மிஸ் பண்ணவங்க அந்த சுக்கிர ஹோரை டைமிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலேயாச்சும் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் முன்கூட்டியே இந்த பதிவு வந்து நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஏன்னா முக்கியமான விஷயம், முக்கியமான நாளெல்லாம் வரும்போது தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் உங்கள் முயற்சியை கைவிடாமல் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாவது ஒரு மிராக்கிள் நமக்கு நடந்தே தீருங்க. ஏன்னா நமக்கு எல்லாம் நடக்குங்கிற நம்பிக்கை நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ நம்ம முயற்சிகளையும் அது கூட சேர்ந்து செஞ்சுட்டே இருக்கும் போது கடவுளோட ஆசீர்வாதம் நம்ம செய்கிற முயற்சிகளுக்கு தான் துணையாக வரும். அதனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு இந்த நாளும் கிழமை எல்லாம் சேர்ந்து நமக்கு துணையாக வந்து நிற்குதுங்க. அதை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் VarahiAmman கோவில் இருக்குது உங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படின்னா நீங்கள் அந்த கோவிலில் கூட போய் உட்காந்து இதே மாதிரி மனசார நீங்கள் எழுதலாம். கோவிலில் செய்யும் போது இன்னும் ஒரு பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பவர் மாதிரி கோவிலில் இருக்காது. கோவிலில் வந்து வேறு விதமான பவர் இருக்கும். கடவுளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அங்கே நிறைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் கோயிலுக்கு போய் செய்ய முடியும் அப்படின்னாலும் கோவிலை போய் நீங்கள் செய்யுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரே பஞ்சமியில் ரிசல்ட் கொடுக்குங்க. அதுதான் மெயினான ஒரு விஷயம். இந்த பஞ்சமியில் நீங்கள் லெட்ரு போட்டது அடுத்த பஞ்சமிக்குள்ள போய் சேர்ந்துரும். அதுக்குள்ளே உங்களுக்கு விடையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால் மனசார நம்பிக்கையோடு அந்த விஷயமெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.